அந்த பக்கம் ரெண்டு பேரும் இப்படி வாங்க.
வாண்ணா, இப்படி வாண்ணா, முத்தண்ணா.
அண்ணா, அப்படி ஒரு ரெண்டு பேரும்
வாண்ணே.
நீ அந்த பக்கம் வா,
நீ வந்துடப்பா.
இப்படி வாண்ணா.
இப்படியா இப்படியா.
நீ வா, அப்புறம் பார்த்துக்கலாம்.
வாப்பா.
அவங்க பார்த்துட்டேன், அப்படி வேணா.
இப்படியாப்பா. ஆ வாங்க, அவ்வளோதான்.
நான் திரும்பி வரேன்.
அண்ணா, பேசுறதெல்லாம் அப்புறம் பேசு, மற்றதெல்லாம் அப்புறம் பேசு. Live இப்போ எதுவும் பேசாதீங்க.
வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க, வச்சிருங்க.
சாப்பிடுவாரு. கட்சி அங்கீகாரம் வாங்கியிருக்கு.
ஆ சரி.
இவ்வளோ லேட்டாக வந்து சொல்கிறீங்க அதை.
நீங்க சாப்பிடுங்க. இது ஒரு அண்ணன் சாப்பிட்டாங்க,
பிரச்சனை
நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
குடும்ப கூட எல்லாத்தையும்.
நீ வாங்கிக்க.
ஜெயராஜ்.
நீ வாங்க மாட்டியா?
வாங்கிட்டீங்களா?
போப்பா.
உங்களுக்கு ரெண்டு பேரும் சொல்லலாம். அவர்
வாங்க.
மினிஸ்டர் வாங்கிட்டியா?
யார் வாங்க வாங்க வாங்க
வாங்கிட்டியா?
வாங்கிட்டியா? தம்பி
கை எவ்வளவு பெருசா இருந்தாலும் ஒரு சாக்லேட் தான்.
கொடுங்க கொடுங்க அண்ணா, கொடுங்க.
வேலை நான் பேசுறேன்.
ஆமா, வாங்கம்மா. வாங்க.
ஆ
வாங்க சார். சார்
முன்ராஜ் எங்க வெளில போயிட்டாரா?
சரி.
டியூட்டி போகணுமா? டைம் ஆச்சா?
இருக்கா இருக்கா.
கேட்டு சொல்றேன், கேட்டு சொல்றேன். ஆ ம்
எப்படி பார்ப்போம்?
இப்போ யார்கிட்ட பேச சொல்றீங்க? சரியா? ஆ சரி சரி, நான்
இளநீருக்குள் தண்ணீர் வந்தது எப்படி? ஆச்சரியம். 40 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த இளைஞருக்குள் இஸ்லாமிய நேசம் வந்தது எப்படி? அது ஆச்சரியம் அல்ல, பிறவியிலே வந்தது. மசூதிகளை இடிப்பதற்கு சங்கிகள், எங்களின் மசூதிகளை காப்பதற்கு சிம்ம சொப்பனமாய் எங்களின் எழுச்சி தலைவர்.
தற்போது சென்ற வாரம் கோயம்பேடு மசூதியை இடிக்க வந்த உத்தரவு, அந்த உத்தரவை இடிந்து போனது. அதுதான் எங்கள் எழுச்சி தமிழரின் களப்பணி. அவரின் 30 ஆண்டு கால பணி அகங்காரம் இல்லாத பணியால் அங்கீகாரம் பெற்றோம். அங்கீகாரம் பெற்ற இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இந்த பானை சின்னத்தில் தலைவரோடு கரம் கோர்த்து பயணிப்பதிலே இஸ்லாமியர்கள் நாங்கள் மனம் மகிழ்கிறோம். நபிகள் நாயகத்தின் ஒரு பொன்மொழி உண்டு, எவன் ஒருவன் மனிதனுக்கு நன்றியுடையவனாக இல்லையோ அவன் இறைவனுக்கு நன்றியுடையவனாக இருக்க மாட்டான். ஆதலால் தான் எங்களின் எழுச்சி தமிழருக்கு நாங்கள் எப்போதுமே நன்றியுடையவர்களாக இருக்கிறோம். இறைவனும் எங்களுக்கு நன்றி பாராட்டக்கூடியவராக இருப்பான் என்று கூறி தலைவருக்கு நாங்கள் சால்வை அணிவித்து அவருடைய வெற்றியை எல்லோரும் அகமகிழ்ந்து கொண்டாடுகிறோம். நன்றி, வணக்கம்.
வந்து போட்டாங்க, வரவே இல்லை.
மொத்தமாக வெளியே எடுங்க. ஹலோ ஹலோ,
ஆ.
எப்படி? ஆ ஆ
பாய் பாய், நீங்க வருமா வந்துருங்க.
3777 அந்த மாதிரி எல்லாம் இல்லை, 3333 அந்த மாதிரி வரணுமா? ஆல் த்ரீ வரணும்.
ம், போகிறோம் போகிறோம்.
ஆ ஆ
இல்லை, அதை எடுத்து
எத்தனை மணிக்கு போனது?
சேர்த்து.
அதான் நேற்றுலேருந்து கேட்டு கிடக்கேன் பசங்கக்கிட்ட. அது சொன்னாப்புல நீங்கள் எதுவுமே நீங்கள்.
போட்டா சென்சார் சென்சார்
<laughs>
போட்டீங்களா? போட்டீங்களா? ஒரு மாதம்
தமிழ் எடுப்பா.
என்ன போடச்சுல.